kovai மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தில் பயிற்சி பெற்ற சரவணன் தேசிய விளையாட்டு நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்று ஏ கிரேட் பயிற்சியாளர் என்னும் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக தகுதி பெற்று கோவைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இந்திய விளையாட்டு ஆணையத்தின் கல்விசார் பிரிவாக செயல்படும் பஞ்சாப் மாநிலம் பட்டியாலா நகரில் உள்ள நேதாஜி சுபாஷ் தேசிய விளையாட்டு நிறுவனம் நடத்திய தேர்வில் சரவணன் கலந்து கொண்டார். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுமார் 60 பேர் கலந்து கொண்ட இதில் coimbatore மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தில் பயிற்சி பெற்ற சரவணன் தேர்வாகி தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சியாளராக பணியாற்ற தகுதி பெற்றார். kovai திரும்பிய வாள்வீச்சு பயிற்சியாளர் சரவணனுக்கு ரயில் நிலையத்தில் kovai மாவட்ட வாள்வீச்சு சங்கம் சார்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் kovai மாவட்ட வாள்வீச்சு சங்கத்தின் செயலாளர் தியாக நாகராஜ், பொருளாளர் சிவமுருகன் மற்றும் உறுப்பினர்கள் அரவிந்த், விதுசங்கர், விமல், பிரசாந்த், பவிலாஸ் மற்றும் தேவதர்ஷினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஃபென்சிங் முதன்மை பயிற்சியாளர் சரவணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். நான் ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் coimbatore டிஸ்ட்ரிக்டோட கோச் பேசுகிறேன். ஸோ நான் நேதாஜி சுபாஷ் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸில் 6 week certification course attend பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் இருந்துச்சு. தியரி கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலுக்காக நான் 1 மந்த் பஞ்சாப் போயிருந்தேன். பஞ்சாப்லேருந்து ஒரு ப்ராக்டிக்கல் செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து எக்ஸாமினேஷன் வச்சுருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் நான் கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஏ கிரேட் வாங்கியிருக்கேன். ஸோ மொத்தம் ஆல் ஓவராக எல்லா ஸ்டேட்லேருந்து 60+ பார்ட்டிசிபென்ட் இதில் இந்த கோர்ஸ் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஓவராலாக 9 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரே ஒரு ஆள் தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 2 பேர் ஏ கிரேட் அட்டன் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏ கிரேடில் நான் ஒரு ஏ கிரேட் வாங்கியிருக்கேன். 1 இயர் கோர்ஸ் இதிலே இருக்குது. ஸோ அதை நான் அட்டன் பண்ண போகிறேன். தென் இதை 1 இயர் நான் கம்ப்ளீட் பண்ணி எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். இதில் 1 இயர் கோர்ஸ் அட்டன் பண்ண போகிறோம். ஸோ அதில் அட்டன் பண்ணால் தான் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் கோச்சஸ் ஆகிறதுக்கு எனக்கு சான்சஸ் கிடைக்கும் இதில்.